அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி 20 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலையில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் கிரகங்களில் பார்த்தோம் அப்படின்னா முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி சேர்க்கை அப்படிங்கிறது சில ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது, அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா, அனுகூலமாக இருக்குமா, இல்லை மோசமான விளைவுகளை ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு இப்போ நாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சோம்பேறித்தனத்தை விட்டு விடணுங்க. ஓய்வு அப்படின்ற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது. இரவு தூங்க மட்டும்தாங்க உங்களுக்கு ஓய்வு. மற்ற நேரத்தில் அயராது உழைத்தால் மட்டுமே வெற்றி காண முடியும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் கவனமாக இருக்க பாருங்க. புது மனிதர்களை முழுசா நம்ப கூடாது. மற்றபடி பெருசாக எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னாலும் அதிக நேரம் கைபேசி பார்க்காதீங்க, அது பிரச்சனையாகவும் முடியலாம். நேரத்தை அனாவசியமாக செலவு செய்யக்கூடாதுங்க. அடுத்தவர்களுடைய விஷயத்துல மூக்க நுழைக்கவும் கூடாது, அது மிகப்பெரிய அளவுல பிரச்சனையை உண்டு பண்ணும். அதே மாதிரி சுறுசுறுப்பாக இருந்தாலே போதுமானது. இந்த காலகட்டம் சிக்கல்ல இருந்து தப்பிக்கக்கூடிய பாக்கியம் தங்களுக்கு கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. வருமானம் வருவது போலதாங்க இருக்கும். நிதி நிலைமை சீராக இருப்பது போலத்தான் இருக்கும். ஆனா மாத கடைசியில கொஞ்சம் பணம் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் வந்துடும். அதனால உஷாராகவே இருந்து கொள்ள பாருங்க. யாரையும் நம்பி கொடுக்கல் வாங்கல்ல ஈடுபடாதீங்க. ஜாமீன் கையெழுத்து குறிப்பா போடவே கூடாதுங்க. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல முழு கவனத்தை செலுத்த பாருங்க. எச்சரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க எல்லா விஷயத்திலையுமே. சொந்த பந்த பிரச்சனை, சொத்து பிரச்சனை இதை பற்றி எல்லாம் சிந்திக்கவே வேண்டாம். எதுவாக இருந்தாலும் அடுத்த மாதம் தள்ளி போட்டுடுங்க. என்ன நடந்தாலும் தங்களுடைய குடும்ப ரகசியங்களை வெளியில் சொல்லக்கூடாதுங்க. கணவன் மனைவிக்கு இடையில விட்டு கொடுத்து நடப்பது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வெற்றியை ருசிக்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்க பெறப்போகிறதுங்க. இந்த நேரத்துல புதிய முயற்சிகளை தாராளமா மேற்கொள்ளுங்க. புது வேலைகளையும் நீங்க தாராளமா துவங்கலாம். புதுசாக சொத்து வாங்குறது, வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இது போல விஷயங்களை நீங்க மேற்கொள்ளலாம். ஆனால் சொத்து சுகம் வாங்கும்போது ஆவணங்களை சரிபார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரிய பெரிய நன்மைகள் நடந்தாலும் லட்ச லட்சமாக பணம் வந்தாலும் ஒருபோதும் தங்கள் மனது குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்க கூடாது. அதனால கொஞ்சம் நேர்மையாக நடந்து கொள்ள பாருங்க. என்னதான் பணம் அதிகமாக வருகிறது, ஆடம்பரமான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லி குறுக்கு வழியை நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய பட்சத்துல தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகும். அதற்கு பிறகு மிகப்பெரிய விபரீதத்துல சிக்குவதாகவே போய் முடிஞ்சிடும். அதனால கூடுதல் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள பாருங்க. அரசுக்கு புறம்பான காரியங்கள்ல எக்காரணத்தை கொண்டும் ஈடுபடக்கூடாதுங்க. அதே சமயம் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. பொறுமையாக நடந்து கொள்ள பாருங்க. அவசரமே படக்கூடாதுங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்யக்கூடாது. வேலையில மேலதிகாரிகளை எதிர்த்து கொள்ளவும் கூடாது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. வேலை பளுவும் அதிகமாகத்தாங்க இருக்கும். வீண் விரய செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். இந்த காலகட்டம் தங்களுக்கு கொஞ்சம் சுமாரான ஒரு காலகட்டமாகவே தான் இருக்குங்க. கஷ்டங்கள்ல இருந்து விடுபட வேண்டும் அப்படின்னா நேர்மையாக நடக்க வேண்டியது அவசியமாகிறது. யாரிடமும் பொய் சொல்லி மாட்டிக்கொள்ள கூடாதுங்க. அன்றாட வேலையில மட்டும் கவனத்தை செலுத்தினால் போதுமானது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் நிறைய நன்மைகள் மற்றொரு புறம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்குங்க. வேலையிலையும் வியாபாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெரிய பெரிய பிரச்சனைகள்ல இருந்து கூட சுலபமாக தப்பித்து விடுவீங்க. ஏதேதோ தில்லுமுள்ள செய்து தங்களுடைய பிரச்சனைகளை சமாளித்துக் கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் முதல் காலகட்டத்தில் இது போல தப்பிக்க நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தினுடைய இறுதி பகுதி அப்படிங்கிறது நீங்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதிகமாக கடன் வாங்கக்கூடாது. வியாபாரத்துல பெருசாக முதலீடும் செய்ய வேண்டாம். அதே சமயம் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் சிறிது இருக்கு அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்திலையும் அலட்சியத்தோடு இருக்க வேண்டாம். நண்பர்களோடு பழகும் போது கவனமாக இருக்க பாருங்க. தங்களுடைய வீட்டு விசேஷங்கள்ல அவன் அனாவசியமாக வெளியில சொல்ல தேவை கிடையாது. அது தங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பிரச்சனையாகவே முடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல ரொம்பவும் நெருக்கமான நண்பர்கள் உறவுகளிடமிருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்க வேண்டியது அவசியமாகிறது. யாரையெல்லாம் நீங்க நம்புகிறீர்களோ அவர்கள் எல்லாம் தங்களுக்கு எதிராக செயல்பட கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. மற்றபடி நிதி நிலைமை ஓரளவுக்கு சீராக இருக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க.
பண்டிகைகளை சந்தோஷமாகவே கொண்டாடுவீங்க. சொந்த பந்தங்களோடு கூடி தங்களுடைய நேரத்தையும் செலவு செய்வீங்க. வீட்டில் தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் எல்லாம் மீண்டும் நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த துரோகத்தால இருந்து தப்பிக்க, பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்க நீங்க கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் திட்டமிட்டு செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்றுங்க. அதிலும் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அவசர அவசரமா ஒரு முடிவை எடுக்கவே கூடாது. ஒரு பிரச்சனை நடந்தா அதை ஆற போடுங்க. 4 நாள் யோசித்த பிறகு முடிவை எடுக்கிறது நல்லது. எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு பேசாதீங்க. தேவையில்லாத ஒரு மனபயம், பதட்டம் மனதில் இருக்கும்போது வாயை திறக்கவே கூடாது. மௌன விரதம் இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். வேலையிலையும் வியாபாரத்திலையும் பெரிய தொல்லை இருக்கத்தாங்க செய்யும். டார்ச்சர் பண்ணுவாங்க. ஆனால் இருக்கக்கூடிய வேலையை தற்போது தக்க வைத்து கொள்வது மட்டும்தான் தங்களுக்கான ஒரே வழி அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகிடும். வீண் விரைய செலவுகள் கொஞ்சம் குறையவும் ஆரம்பிச்சிடும். மற்றபடி பிரச்சனைகளை எதிர்கொள்ள மன தைரியத்தை வரவைத்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலம் எதிர்பாராத அளவுக்கு ஏற்ற இறக்கம் நிறைந்த ஒரு காலமாகத்தாங்க இருக்கும். ஒருவருக்கு வாக்கு கொடுக்கும் போது பலமுறை யோசிக்க வேண்டியது அவசியங்க. முடிந்தா யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருக்கிறதே நல்லது. நீண்ட தூர பயணங்களை குறைத்து கொள்ளுங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கு அதிகமாக பேச வேண்டாம். குறிப்பாக விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது கவனமாக இருக்க பாருங்க. கோபத்தோடு எந்த ஒரு பொருளையும் கையில எடுக்கக்கூடாது. கூர்மையான பொருட்களை சமையல் அறையில கையாளும் போது ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. அடிபட்டு ரத்தம் காயம் ஏற்படுவதற்கான சின்ன வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. மற்றபடி வியாபாரத்துல புதிய முதலீடுகள் செய்ய கடன்கள் கிடைக்கும். வியாபாரத்தை முன்னேற்றி தருவதற்கு உதவிகளும் தங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் நிதானமாக பொறுமையோடு சிந்தித்தா இந்த காலம் நிறைய நல்ல விஷயங்கள்ல நீங்க சாதிக்கலாம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. அவசரப்பட்டு முன்கோபப்பட்டா இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை இழப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பஞ்சாயத்துக்கள் ஒரு முடிவுக்கு வருங்க. இடைவெளியோடு இருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லையும் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையில மேலதிகாரிகளுடைய பிரஷரை சில பேரால தாங்க முடியாது. இருந்தாலும் யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக பரிவர்த்தனை செய்யும் வாடிக்கையாளர்களை எதிர்த்து கொள்ளாதீங்க. கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்க. இந்த காலம் நிறைய நன்மைகள் தங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருந்து கொள்ளுங்க. செலவை குறைக்க வேண்டும். கை நீட்டி யாரிடம் கடனாக பணம் வாங்காதீங்க. அதே மாதிரி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே கவனம் தேவைங்க. அடுத்தவர்களுடைய பிரச்சனையில தலையிட்டு அடுத்தவர்களுடைய குறைகளை சுட்டி காட்டும் போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தா உடனடியாக மருத்துவரை அணுகுங்க.
உணவு பழக்க வழக்கத்துல கட்டுப்பாடு தேவை. மனைவி சொந்த பந்தங்களோடு பேசும்போதும் கவனமாக இருக்கணும். புதிய முதலீடுகள்ல கவனத்தை செலுத்துங்க. அனாவசியமா பேசாதீங்க. அடையாத வீட்டிற்கு விருந்தாளியாக ஒருபோதும் செல்லக்கூடாது. தேவையற்ற அவமானங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் வரும். நிதானம், பொறுமை, அனுசரணை இது தங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் மொத்தத்துல பார்க்கும் பொழுது பல்வேறு வகையில ஏற்ற தாழ்வுகளும் சற்று நிதானமாக நடந்து கொண்டா வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து நன்மைகள் அதிகம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. இருப்பினும் இந்த காலத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை முழுமையாக தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் விநாயகர் கோவில்ல அரச மரத்தடியில் சர்ப நாகங்கள் இருக்கும். அதை வணங்கினால் அனைத்து வித நன்மைகளும் தங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது.